ஹவுதி படை நேரடியாக இஸ்ரேல் செல்ல தயார். அரபு நாடுகள் தங்கள் எல்லையை திறந்துவிட தயாராக இல்லை. ஏமன் தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி புதிய அறிவிப்பு. ஏமன் ஹவுதி படை பாதுகாப்பாக இஸ்ரேல் எல்லைக்கு செல்லும் வகையில் அரபு நாடுகள் தங்களது எல்லையை திறந்துவிட தயாராக இல்லை என்றும், அவர்கள் அதற்கு ஒப்புக்கொண்டால் நேரடியாகவே இஸ்ரேலுக்கு செல்ல தங்கள் படை தயாராக இருப்பதாக ஏமன் தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் நிகழ்த்திய தொலைக்காட்சி உரையில், அமெரிக்க பிரிட்டன் கப்பல்களை தாக்க முன் எப்போதும் இல்லாத அளவில் பாலிஸ்டிக் மிசைல்ஸ்களை பயன்படுத்தியதன் மூலம் ஏமன் ஆயுதப்படைகளின் வலிமை குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்துள்ளது. அதிநவீன ஆயுதங்கள், போர்க்கப்பல்களை வைத்திருந்தும் ஏமனின் நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்த முடியாமல் அமெரிக்கா தோல்வியடைந்துள்ளது. இதனை அவர்களும் ஒப்புக்கொண்டுள்ளனர். இதுவரை அமெரிக்காவும் பிரிட்டனும் ஏமன் மீது நானூற்று ஏழு தாக்குதல்களை நடத்தியுள்ளன. இந்த வாரத்தில் மட்டும் முப்பத்தோரு தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். அதே நேரம் எங்களது ஏமன் ஆயுதப்படைகள் அமெரிக்காவிற்கும் பிரிட்டனுக்கும் இஸ்ரேலுக்கும் எதிராக நானூற்று எழுபத்தொன்பது தாக்குதல்களை நடத்தியுள்ளோம். எங்கள் தாக்குதல் எல்லை இந்திய பெருங்கடலுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. எங்கள் நடவடிக்கைகள் மூலம் செங்கடல், அரபிக்கடலில் அமெரிக்கா, பிரிட்டன், இஸ்ரேல் நாடுகளின் கப்பல்கள் செல்வதை வெகுவாக குறைத்துக் கொண்டுள்ளன. இது எங்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. இஸ்ரேல் அமெரிக்காவிற்கு எதிராக முதலில் தாக்குதல், பிறகுதான் பேச்சு என்ற கொள்கையை பின்பற்றி வருகின்றோம். எங்கள் நடவடிக்கையால் இஸ்ரேலுக்கு ஆயுதம், பொருட்களை ஏற்றிச் செல்லும் கப்பல்கள் ஆப்பிரிக்காவை சுற்றிச் செல்வதால் அவர்களுக்கு செலவு இரட்டிப்பாக மாறியுள்ளது. இது அவர்களுக்கு கிடைத்துள்ள தோல்வியின் தெளிவான அறிகுறியாகும். அமெரிக்கா எல்லா போர்களிலும் பின்பற்றும் வழக்கம் என்னவென்றால், திட்டம் மட்டும்தான் அவர்களுடையதாக இருக்கும். அதற்கான செலவுகளை சவுதி அரேபியா உள்ளிட்ட அதன் நட்பு நாடுகளிடமிருந்து வாங்கிக் கொள்வார்கள். தற்போது ஏமனுக்கு எதிராகவும் இதையே செய்து வருகின்றார்கள். போரில் அவர்களது முக்கிய ஆயுதம் ஊடக பிரச்சாரம். தற்போது ஏமன் மக்களை குழப்புவதற்காக இந்த ஆயுதத்தையும் பயன்படுத்தி வருகின்றனர். ஆனால் ஏமன் மக்கள் இவர்களின் சதியை தெளிவாக அறிந்தவர்கள். இஸ்ரேலுக்கு எதிரான போரில் பங்கேற்க எங்கள் படை பாலஸ்தீனத்திற்கு செல்ல தயாராக உள்ளது. ஆனால் பாதுகாப்பாக அந்த இடத்தை அடைய தங்கள் எல்லைகளை அரபு நாடுகள் திறக்க தயாராக இல்லை. அரபு நாட்டு மக்கள் இஸ்ரேல் பொருட்களை புறக்கணித்து தங்களது எதிர்ப்பை தெரிவிக்கின்றனர். ஆனால் அவர்களது அரசுகளோ தங்களுடைய தொலைக்காட்சிகளில் இஸ்ரேல் விருந்தினர்களுக்கு இடம் கொடுத்து பொய் பிரச்சாரத்தை அனுமதிப்பதுடன் இஸ்ரேலுக்கு நிதி உதவியும் செய்கின்றனர். அமெரிக்க இஸ்ரேல் படைகளின் உளவு தொழில்நுட்பம், ஜாமிங், இடைமறித்தல் உள்ளிட்ட அனைத்தையும் தாண்டி ஏமன் ஆயுதங்கள் அவர்களது இலக்குகளை தாக்கி வருகின்றன. இனி வரக்கூடிய காலம் மிக பெரும் தாக்குதலை எதிரிகளுக்கு ஏற்படுத்தும் காலமாக அமையும். இவ்வாறு அவர் தனது உரையில் பேசியுள்ளார்.